Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சரக்கு போதுமா, வாங்கிட்டு சீக்கிரம் கிளம்புங்க. செடியில் பதுக்கிய போதை சமாச்சாரம்.
எங்கே அங்கே வை, இங்கே வேலை வச்சுன்னு வராத குடிக்கிற வேலை அப்படி கிடையாது.
தில்லாக நிற்கும் ஒற்றை மூதாட்டி, கள்ளக்குறிச்சியில் தொடரும் அவலம். கள்ளச்சாராய விற்பனையை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப் பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கினர். இதனால் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகின்றன. இது ஒரு புறம் இருந்தாலும் மது பாட்டில்கள் கள்ளச்சந்தையில் விற்கப்படுவது குறைந்த பாடில்லை. அரசு மது பாட்டிலை விட கள்ளச்சாராயம் குறைந்த விலையில் கிடைப்பதால் கிராமப்புறங்களில் இருக்கும் குடிமகன்கள் இருசக்கர வாகனங்கள் மூலம் கள்ளச்சாராய விற்பனை செய்யும் இடங்களுக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுக்கின்றனர். கள்ளச்சாராயம் மிகவும் குறைந்த விலை என்பதால் ஏராளமான இளைஞர்களும் சாராயம் குடிக்க தொடங்கினர். இதனால் திறந்த வெளி பகுதியில் பட்டப்பகல் நேரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வதும் அந்த சாராயத்தை இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமாக வாங்கிச் செல்கின்றனர். ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷ சாராய உயிரிழப்புகளை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கும் சாராய விற்பனைகள் பெருமளவில் ஒழிக்கப்பட்டுள்ளது. இதை தடுத்தாலும் மறுபுறம் அரசு டாஸ்மாக் கடைகளில் கிடைக்கும் மதுபாட்டில்களை மொத்தமாக வாங்கிச் சென்று அதனை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து வருகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் நடக்கும் இந்த மதுபான விற்பனை சுற்றுவட்டார பகுதிகளில் படுஜோராக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே அமைந்துள்ளது திருப்பாலப்பந்தல் ஊராட்சி. இந்த பகுதிக்குட்பட்ட மாடாம்பூண்டி கூட்டு ரோடு சாலையில் டாஸ்மாக் கடை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த டாஸ்மாக் கடையை தவிர அந்த பகுதியில் வேறு எந்த கடைகளும் இல்லாததால் அங்கு ஏராளமான சந்து கடைகள் செயல்பட்டு வருகின்றன. அந்த பகுதியில் நாள்தோறும் அதிகாலை ஆறு மணி முதல் கள்ளத்தனமாக மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. டாஸ்மாக் கடையில் நூற்றி நாற்பது ரூபாய் விற்கப்படும் மது பாட்டில் கள்ளச்சந்தையில் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கூடுதல் விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை உருவாகிறது. இதனை கட்டுப்படுத்த வேண்டுமென திருப்பாலப்பந்தல் காவல் நிலையத்திற்கு பல்வேறு தரப்பினர் புகார் தெரிவித்தும் இதனை காவல்துறையினர் கட்டுப்படுத்தாமல் அலட்சியமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த சூழலில் மாடாப்பூண்டி கூட்டுரோடு பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி ஒருவர் செடியில் மறைத்து வைத்துள்ள மது பாட்டில்களை மது பிரியர்களுக்கு கள்ளத்தனமாக விற்பனை செய்கிறார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.